வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மரபு தமிழில் இளமை பெயர்கள் இந்த டாப்பிக்லேருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், சரியான மரபு தொடர்களை தேர்வு செய்க. ஈச்ச ஓலையுடன் தாழை மடலை சேர்த்து வைத்தான். இது சரி, ஏன்னா ஈச்ச ஓலை தாழை மடல் தான் வரும். ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா ஈச்ச இலையுடன் தாழை இலைகளை சேர்த்து வைத்தான். இது தப்பு, ஏன்னா தாழை மடல். ஸோ இதில் வந்து ரெண்டு தப்பு. மூணு பார்த்தீங்கன்னா மூங்கில் இலைகளுடன் வாழை இலைகளை சேர்த்து வைத்தான். இதுவும் சரி, ஏன்னா மூங்கில் இலை வாழை இலை தான் வரும். அடுத்து நாலாவதுல மூங்கில் இலைகளுடன் வாழை மடலை சேர்த்து வைத்தான். மடல் வராது, இலை தான் வரும். ஸோ நாலு தப்பு. இதில் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 மற்றும் 3 சரி. இதில் பார்த்தீங்கன்னா ஈச்ச ஓலை, தாழை மடல், மூங்கில் இலை, வாழை இலை, இதுதான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்ற தொடரை காண்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி தென்னங்கீற்றும் வேப்பந்தலையும் கொண்டு வந்தான். தென்னங்கீற்று வேப்பந்தலை இதுதான் சரி, மற்றதெல்லாம் தப்பாக கொடுத்துருப்பாங்க மாற்றி மாற்றி. இதில் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் டி தென்னங்கீற்றும் வேப்பந்தலையும் கொண்டு வந்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பலா மூசு. இது கரெக்டு. இது கொஸ்டினே தப்பாக தான் கொடுத்துருக்காங்க, ஏன்னா அவரை பிஞ்சு முருங்கை பிஞ்சு இதுவும் சரிதான். அப்படி இருக்கும்போது ஏன் பலாமூசு மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு தெரில, இது கொஸ்டினே தப்பாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கொஸ்டின், பொறுத்துக. இளமை பெயர்களை பொறுத்துக. மான் கன்று, கீரி பிள்ளை, கோழி குஞ்சு, சிங்கம் குருளை. மான் கன்று, கீரி பிள்ளை, கோழி குஞ்சு, சிங்கம் குருளை. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 3 4 2 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்ட சொற்களுள் சரியான மரபு சொல்லை தேர்க. இதில் கரெக்டாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிங்க குருளை. மான் கன்று தான் வரணும், ஆனால் மான் குட்டின்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீரி பிள்ளை, இங்கே கீரி குட்டின்னு கொடுத்துருக்காங்க. கழுதை குட்டி, ஆனால் கழுதை கன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி சிங்கக்குருளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓடையில் யானையும் யானை கன்றும் நின்றன. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ யானை கன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா மரபு சொல்லை கண்டறிக. இங்கே பொருந்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்த கொஸ்டினும் தப்பாக தான் இருக்குது. ஏன்னா வாழைக்கச்சல், மாவடு, பலா மூசு இது எல்லாமே சரிதான். முருங்கை பிஞ்சு, ஒரு வேளை பொருந்தா மரபு சொல்னா முருங்கை பிஞ்சுக்கு பதிலாக இங்கே முருங்கை சரடுன்னு கொடுத்துருக்கிறதுனால இது வேணால் ஆன்சராக இருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா பாலா மூசுன்னு கொடுத்துருக்காங்க, பலா மூசு அப்படிங்கிறது சரிதான். அதனால் இந்த கொஸ்டினும் என்னன்னு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இளமை பெயர் மரபு பிழை நீங்கியது. யானை கன்று.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான மரபு தொடரை தேர்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. இதுதான் சரி. மற்றதில் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குருளைகள், குருளைங்கிறது சிங்கத்துக்கு தான் வரும், பூனை குட்டி தான் சரி. அப்புறம் கோழி பேத்தைகளைன்னு கொடுத்துருக்காங்க, கோழி குஞ்சு தான் வரும். ஸோ இதில் கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் பி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர் காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கத்திரி பிஞ்சு. இதுதான் சரி. மற்றபடி பார்த்தீங்கன்னா வாழைக்காயின்னு கொடுத்துருக்காங்க, வாழை கச்சல், மாவடு, அவரை பிஞ்சு. ஸோ இதில் சரியாக இருக்கிறது கத்திரி பிஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான சொல் எது? கோழி என்பதன் இளமை பெயர் என்ன? குஞ்சு, கோழி குஞ்சு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. யானை, யானை அப்படிங்கிற யானைக்கு இளமை பெயர் என்னன்னா கன்று, யானை கன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், புலிக்குட்டி என்பதில் உள்ள வலுவை நீக்குக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ புலிப்பரல். புலிக்குட்டி வராது, புலிப்பரல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி சிங்க குருளை. இதுதான் சரி. இதில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பரல், சிங்கக்குட்டி, சிங்கக்கன்றெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தப்பு, சிங்கக்குருளை அப்படிங்கிறது தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்லை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. நெல் நாற்று. நெல் வந்து நாற்றுன்னு தான் சொல்லணும், குருத்து, தளிர், கொழுந்து இதெல்லாம் சொல்லக்கூடாது. நெல் நாற்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், இளமை பெயர்கள் கண்டு பொருத்துக. புலி பரல், சிங்கம் குருளை, ஆடு குட்டி, யானை கன்று. புலி பரல், சிங்கம் குருளை, ஆடு குட்டி, யானை கன்று. இதுக்கான answer option A 4 3 1 2. Next question, மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. புலி பரல், புலிப்பரல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. ஆடு சரியான சொல் குட்டி, ஆட்டுக்குட்டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. பனை வடலி. பனை அதனோட இளமை மரபு பெயர் என்னன்னா பனை வடலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இது பார்த்தீங்கன்னா தென்னங்குருத்து வரணும். இதில் கரெக்டாக இருக்கிறது என்னன்னா பனை வடலி தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. சிங்கம் குருளை, சிங்கக்குருளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. பசு, பசுக்கன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். புலியின் இளமை பெயர் பரல், புலிப்பரல். பிழை நீக்கி எழுதுக. சிங்கக்குட்டியும் யானை குட்டியும் பார்த்தேன். இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ சிங்க குருளையும் யானை கன்றையும் பார்த்தேன். இதுதான் சரி, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிங்கத்தின் இளமை பெயர் குருளை. நெக்ஸ்ட் கொஸ்டின், விலங்குகளின் மரபு பெயரை ஒட்டி கீழ்கண்டவற்றுள் பொருத்தமான சொல்லை இணைக்க. புலி, புலிப்பரல்.
மடலி அல்லது வடலி என்பதனை குறிக்கும் பொருள் தேர்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி பனையின் இளநிலை தான் பார்த்தீங்கன்னா மடலி அல்லது வடலி, பனையின் இளநிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். புலியின் இளமை பெயர் பரல், புலிப்பரல். மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிங்கம் என்பதன் இளமை பெயர் எதுவென கண்டறிக. குருளை, சிங்க குருளை. பொருந்தா இணையை கண்டறிக. அகத்தி கீரை தான் வரணும், அகத்தி தாள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பொருந்தா இணை. மா இலை, தென்னை ஓலை, கோரை புல் இதெல்லாமே சரியா இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையுள்ள தொடரை சுட்டுக. இதில் வந்து பிழையுள்ள தொடர் கேட்டிருக்காங்க. இதில் சிங்க குருளை உருண்டு விளையாடுகிறது, இது சரி. குருவி குஞ்சு பறக்க முயல்கிறது, மாங்கன்று துளிர்த்து வருகிறது, இதெல்லாமே சரியா இருக்குது. இங்கே வந்து கீரி பிள்ளைன்னு வரணும், அதுக்கு பதிலாக கீரி குட்டி வரப்பில் ஓடுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பிழையுள்ள தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான மரபு சொல்லினை தேர்க. சப்பாத்தி கள்ளி மடல், சப்பாத்தி கள்ளி மடல். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, பனம் குறும்பை, மா வடு. வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, பனம் குறும்பை, மா வடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 3 2 1 4. நெக்ஸ்ட் கொஸ்டின், புலி என்ற விலங்கினுடைய சரியான இளமை பெயரை கண்டறிக. பரல், புலிப்பரல். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளமை பெயர் பார்த்தோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒலி மரபு பார்க்கலாம். மரபு தமிழில் ஒலி மரபில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மரபு பிழைகளை நீக்குக. எருது எக்காலமிடும். எருது அப்படின்னா எக்காலமிடும்னு வரணும். எருது கத்தும், பிளிரும், மலரும், இதெல்லாம் தப்பு. இது ஸ்கூல் புக்லேயே இருக்கும் பார்த்தீங்கன்னா. ஒலி மரபு இதான் பாருங்க. விலங்கு பறவை இனங்களின் ஒலி மரபு. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும் அல்லது பேசும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். அதே மாதிரியே இதில் பார்த்தீங்கன்னா 10th புக்கில் இது கொடுத்துருப்பாங்க. ஆடு கத்தும், எருது எக்காலமிடும். ஸோ அதுதான் இந்த கொஸ்டின் தான் இங்கே கேட்டிருக்காங்க. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. எருது எக்காலமிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருந்தா இணையை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா புறா குணுகும், வண்டு கரையும், ஆந்தை அலறும், பன்றி உருமும்னு வரும், ஆனால் கத்தும்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் பொருந்தாதது.
யானை, குதிரை, எருது, சிங்கம், நரி, பன்றி உருமும் அப்படின்னு தான் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், உரிய மரபு சொல்லை எழுதுக. மயில் அகவும், மயில் அகவும். நெக்ஸ்ட் பொறுத்துக. அகிரிணை உயிர்கள் ஒலிமரபு. பூனை, பூனை சீறும், புறா குணுகும், குரங்கு அலுப்பும், வண்டு முரலும். பூனை சீறும், புறா குணுகும், குரங்கு அலப்பும், வண்டு முரலும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 3 1 4 2. Next question பொறுத்துக. சிங்கம் முழங்கும், மயில் அகவும், புலி உருமும், குதிரை கனைக்கும். சிங்கம் முழங்கும், மயில் அகவும், புலி உருமும், குதிரை கனைக்கும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு சொற்களின் அடிப்படையில் பின்வருவனவற்றுள் எது சரியானது? ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கிறது என்னன்னா ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்ட கழுதை கத்தியது. ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா குயில் கரைவதுன்னு கொடுத்துருக்காங்க, அதை கேட்டு கழுதை கனைத்ததுன்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் தப்பு. கழுதை கனைக்கும், கழுதை கத்தும் தான் சரி. குதிரை தான் கனைக்கும், கழுதை கத்தும். அப்புறம் குயில் கூவியதை கேட்டு கழுதை கனைத்தது, இதுவும் தப்பு. அடுத்து குயில் கரைவதை கேட்டு கழுதை கத்தியது, இதுவும் தப்பு. இதில் கரெக்டாக இருக்கிறது ஆட்டுப்பட்டி அருகே குயில் கூவியதை கேட்டு கழுதை கத்தியது, இதுதான் சரி. இந்த 8th புக்லேயும் 10th புக்லேயும் இருக்கிறத நல்லா படிச்சுக்குங்க. மரபு பிழையற்ற தொடரை கண்டுபிடி. இதில் பார்த்தீங்கன்னா காட்டில் புலி உருமும் சிங்கம் முழங்கும், இதுதான் சரி. காட்டில் மயில் அகவும் குயில் பேசும்னு கொடுத்துருக்காங்க. குயில் வந்து கூவும், மயில் அகவும் சரிதான், ஆனால் குயில் கூவும்னு வரணும், ஆனால் பேசும்னு கொடுத்துருக்காங்க. காட்டில் யானை பிளிரும்னு வரணும், ஆனால் கத்தும்னு கொடுத்துருக்காங்க. நரி ஊளையிடும், இது சரிதான். காட்டில் கூகை கூவுன்னு கொடுத்துருக்காங்க. கூகை குளறும், ஆந்தை அலறும். ஸோ இதுவும் தப்பாக இருக்குது. இதில் கரெக்டாக இருக்கிறது காட்டில் புலி உருமும் சிங்கம் முழங்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்ற வாக்கியம் எது? இதில் கரெக்டாக ஆன்சர் ஆப்ஷன் டி குயில் கூவியது மயில் அகவியது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. வண்டு முரலும், புறா குணுகும், பூனை சீறும், குரங்கு அலப்பும். வண்டு முரலும், புறா குணுகும், பூனை சீறும், குரங்கு அலப்பும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் மரபு சொற்கள் இல்லாத தொடர் எது? இதில் பார்த்தீங்கன்னா சிங்கம் முழங்கும், இது கரெக்டு. பூனை சீரும் தான் வரும், ஆனால் கீச்சிடும்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு.
புறா குணுகும், இது சரி. வண்டு முரளும், இதுவும் சரிதான். மரபு சொற்கள் இல்லாத தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. பின் கீழ் வருவனவற்றுள் மரபு சொற்கள் இல்லாத தொடர் எது? இது கொஸ்டினே தப்பாக தான் இருக்குது. மரபு சொல் தொடர் எதுன்னு தான் வந்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா 1 3 4 சரி. பூனை வந்து சீரும் ஆனால் கீச்சிடும்னு இதுதான் தப்பாக இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூகை உரிய மரபு சொல்லை எழுதுக. இதுக்கான ஆன்சர் குளரும். கூகை குளரும். பொறுத்துக. காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். காகம் கரையும், குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும், குயில் கூவும். இதுக்கான answer option D 2 3 4 1. Next question, பொருந்தா மரபு தொடரை குறிப்பிடுக. இதுக்கான ஆன்சர் கோழி கூவும்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் கோழி கொக்கரிக்கும், குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும், இதெல்லாம் கரெக்டு. கோழி வந்து கொக்கரிக்கும், ஆனால் கூவும்னு தப்பாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையை கண்டறிந்து பொருத்துக. காகம் கரையும், குதிரை கனைக்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். காகம் கரையும், குதிரை கனைக்கும், நரி ஊளையிடும், குயில் கூவும். இதுக்கான answer option A 2 3 4 1. Next question, மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கருங்குயில் கூவும். குயில் கூவும் தான் வரும். கிளி வந்து பேசும், ஆனால் கத்தும்னு கொடுத்துருக்காங்க. கிளி கீச்சிடும், இதுவும் தப்பு. யானை பிளிரும் ஆனால் பாடும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான கரெக்ட் ஆன்சர் கருங்குயில் கூவும். தவறான ஒலி மரபு சொல்லை தேர்வு செய்க. இதில் தப்பாக இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க. புறா வந்து குணுகும் ஆனால் குளரும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தப்பு. குயில் கூவும், மயில் அகவும், கிளி பேசும், இதெல்லாமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகள் அற்ற தொடரை குறிப்பிடுக. கூகை குளரும், இதுதான் சரி. கூகை கூவும், குணுகும், அலரும்லாம் வராது. கூகை குளரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது எக்காலமிடும். எருது எக்காலமிடும். பிழை திருத்தம் செய்க. மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலரும். இதுதான் கரெக்டானது. ஆப்ஷன் சி மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலரும். மற்றதெல்லாம் மாற்றி கொடுத்துருப்பாங்க. மரபு வலுவை காண்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி குயில் கத்தும். ஏன்னா குயில் கூவும், குயில் கூவும்னு தான் வரணும், ஆனால் கத்தும்னு கொடுத்துருக்காங்க. அதனால இதுதான் தப்பு. மயில் அகவும், கோழி கொக்கரிக்கும், கிளி பேசும், இது கீச்சிடும்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் தப்பானது வந்து குயில் கத்தும், குயில் கூவும்னு வரணும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு இதை எடுத்தெழுதுக. மயில் அகவும், இதுதான் சரி. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா காகம் கரையும், புறா குணுகும், கோழி கொக்கரிக்கும்னு வரணும். இதில் சரியாக இருக்கிறது இந்த ஆப்ஷன் ஏ தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குயில் கூவும். அதுதான் கூவும் குயில்னு கொடுத்துருக்காங்க. பாடும் குயில் தப்பு, பேசும் குயில் தப்பு, கத்தும் குயில் தப்பு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி கூவும் குயில். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் ஒலிமரபு. பசு கதரும், பசு கதரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் ஒலிமரபு. யானை பிளிரும், யானை பிளிரும். மரபு பிழையற்ற தொடரை காண்க. கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. இதுதான் சரி. இங்கே பார்த்தீங்கன்னா கோழி கூவ நரி உருமியது, கோழி கத்த நரி அலறியது, கோழி உரும நரி பிளறியது. இதெல்லாம் தப்பு. இதில் கரெக்டாக இருக்கிறது கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையை நீக்குக. மயில் கத்த குயில் பாடியது, மயில் அகவ குயில் கூவியது. இதுதான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒலிமரபு பிழைகளை திருத்துக. அலறும் மயிலும் கூவும் ஆந்தையும் அகவும் சேவலும். இதுக்கு பார்த்தீங்கன்னா மயில் வந்து அகவும், ஆந்தை வந்து அலறும், சேவல் வந்து கூவும். ஸோ இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகவும் அலறும் கூவும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நரி ஊளையிடும். ஆடு வந்து அலப்பும் கொடுத்துருக்காங்க, குரங்கு தான் அலப்பும் வரும், இது தப்பு. மயில் கூவும் கொடுத்துருக்காங்க, மயில் அகவும், நாய் குரைக்கும், அது வந்து கத்தும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் கரெக்டாக இருக்கிறது நரி ஊளையிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கிளி பேசும் மயில், கிளி பேசும் மயில் அகவும் ஆந்தை அலறும் சேவல் கூவும். கிளி பேசும் மயில் அகவும் ஆந்தை அலறும் சேவல் கூவும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 4 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. எருது எக்காலமிடும். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எருது எக்காலமிடும். கோழி கொக்கரிக்கும், காகம் கரையும், மயில் அகவும் தான் வரணும். இதெல்லாம் மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் சரியாக இருக்கிறது ஆப்ஷன் ஏ தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழை இல்லாத தொடர் எது? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி காகம் கரையும். மற்றதெல்லாம் தப்பாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள ஒலிமரபு சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. பேசும் அப்படிங்கிறது எதுக்கு வரும்னா கிளி. ஆப்ஷன் சி கிளி பேசும்.
சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கல். சிங்கம் டேஸ் சரியான சொல். சிங்கம் முழங்கும். கோழி கூவும் மரபு பிழையை நீக்குக. இதுக்கான ஆன்சர் கோழி கொக்கரிக்கும். மரபு பிழையற்ற தொடரை தேர்க. கோழி கொக்கரிக்கும். சொல் பொருள் பொருத்துக. புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். இதுக்கான answer option A 3 4 1 2. Next question, மரபு பிழைகள் ஒலி மரபு கோழி கொக்கரிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகள் ஒலி மரபு கிளி பேசும். மயில் என்பதற்கு பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. மயில் அகவியது. வண்டு என்பதுடன் பொருந்தி வரும் ஒலிமரபு சொல்லை கண்டறிக. முரலும். வண்டு முரலும். மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. சிங்கம் முழங்கும்னு வரணும், ஆனால் உருமும்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. பசு கதறும், இதுதான் சரி. நாய் குரைக்கும்னு வரணும், குரங்கு அலப்பும்னு வரணும். ஸோ இதில் சரியாக இருக்கிறது பசு கதறும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான ஒலிமரபை கண்டறிக. சிங்கம் முழங்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஒலிமரபு புலி உருமும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். ஆடு கத்தும். காலையில் சேவல் கூவியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்றதை எடுத்தெழுதுக. சேவல் கொக்கரிக்கும் கோழி கூவும்னு கொடுத்துருக்காங்க, அது அப்படியே மாற்றி வரும். சேவல் கூவும் கோழி கொக்கரிக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கிளி என்பதுடன் பொருந்தி வரும் ஒலி மரபு சொல் எதுவென கண்டறிக. கிளி பேசும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகள் நீக்குக. மரபு பிழையுள்ள தொடரை தெரிவு செய்க. பறவைகளின் ஒலி மரபு கோழி கூவும். பிழையுள்ள தொடரை தான் தெரிவு செய்ய சொல்லியிருக்காங்க. கோழி கொக்கரிக்கும், ஆனால் இங்கே கோழி கூவும்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தப்பு. மற்றது காகம் கரையும், ஆந்தை அலறும், மயில் அகவும் எல்லாமே சரி. இதில் பிழையுள்ள தொடர் கோழி கூவும் அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எழுத்து வழக்கு சொல்லை தேர்ந்தெடு. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி காகம் கரையும். காகம் கத்தும், காகம் அழும், காகம் பேசும் இதெல்லாம் தப்பு. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் காகம் கரையும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகள் ஒலி மரபு. கூகை குளறும். கூகை அப்படிங்கிறது குளறும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்றும் காரணமும் சரியா தவறா? கூற்று குயில் கத்தும் என்பது மரபு வலு ஆகும். ஆமாம், ஏன்னா குயில் கூவும் தான் வரணும், குயில் கத்தும் அப்படிங்கிறது மரபு வலு தான். குயில் கூவும் என்பதே மரபு. சரி. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி கூற்று சரி, காரணமும் சரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான எழுத்து வழக்கு சொல்லை கண்டுபிடி. நாய் குரைக்கும். நாய் ஊளையிடும், கத்தும், அழும் இதெல்லாம் தப்பு. நாய் குரைக்கும் அப்படிங்கிறது தான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகள் ஏற்புடைய ஒலி மரபினை தேர்க. ஆடு கத்தும். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுக்க. சேவல் கூவும். சேவல் கூவும் தான் வரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையுள்ள தொடரை தேர்ந்தெடு. கூகை பிழையுள்ள தொடர் கேட்டிருக்காங்க. கூகை குளரும்னு வரும். ஆந்தை தான் அலறும். ஸோ இதுதான் தப்பு. கூகை குளரும், கூகை அலறியதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் பிழையுள்ள தொடர். ஆணிரை கவர்ந்தனர், புறா குலுகியது, சேவல் கூவின இதெல்லாம் சரியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், யானை ஒலி மரபினை சுட்டுக. யானை பிளிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் தொடரில் மரபு பிழையில்லாத தொடரினை எடுத்தெழுதுக. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, காகம் கரையும் மயில் அகவும். காகம் கரையும் மயில் அகவும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழை நீக்கிய சொல்லை தேர்வு செய்க. இதுக்கான ஆன்சர் புறா குணுகும் அப்படிங்கிறது தான் சரியா இருக்கு. மயில் வந்து கத்தும் கொடுத்துருக்காங்க. மயில் அகவும், குயில் கூவும், கிளி பேசும் இதெல்லாம் தப்பா இருக்கு. இதுல சரியா இருக்கிறது புறா குணுகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. சேவல் கூவும் இதுதான் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. அகவும் அப்படிங்கிறது எதுக்கு வரும்னு கேட்டிருக்காங்க. மயில் அகவும், குயில் கூவும், மயில் அகவும், புறா குணுகும், கிளி பேசும். ஸோ இதுக்கு கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் பி, மயில் அகவும். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆந்தை அலறும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இதுக்கான கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி, மரத்தில் குயில் கூவிக்கொண்டிருந்தது. ஒலிமரபு சொல்லை கண்டறிக. கூகை குளறும். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபு பிழைகள். குணுகும் என்ற ஒலிமரபு சொல்லுக்குரிய பறவை எது? புறா. புறா தான் குணுகும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்து வந்து இந்த மரபு தமிழ் வினை மரபுலாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.